இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நீடிய பொறுமையோடு காத்திருக்கிறோம். யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனம். இப்படி இருக்க சகோதரரே, கர்த்தர் வரும் அளவும் நீடிய பொறுமையாயிருங்கள். இதோ பயிரிடுகிறவன் பூமியின் நற்பலனை அடைய வேண்டுமென்று முன்மாரியும் பின்மாரியும் வரும் அளவும் நீடிய பொறுமையோடு காத்திருக்கிறான். நாம் அநேக நல்ல காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம். வீட்டிலும் வேலை செய்யும் ஸ்தலங்களிலும் ஊழியத்திலும் நாம் செய்கின்ற காரியங்களுக்கு தக்கதாக பலனை நிச்சயமாய் கர்த்தர் தருவார். நம்மிடம் கொடுக்கப்பட்டுள்ள பொறுப்பை நாம் உயிருள்ள வரையிலும் உண்மையாகவும் உறுதியான மனதோடும் நிறைவேற்ற வேண்டும். இந்த உலகத்தின் பார்வையில் நாம் செய்த காரியங்கள் அங்கீகரிக்கப்படாமலோ அல்லது தெரியாமலோ போயிருக்கலாம். ஆனால் கர்த்தர் தமது பிள்ளைகளுக்கு எண்ணி முடியாத அதிசயமான காரியங்களை வைத்திருக்கிறார். எப்படி தங்களது வயலில் பொறுப்பாக நின்று வேலையை செய்து கொண்டு முன்மாரியும் பின்மாரியும் வர வேண்டும் என்று அறுவடை வரை காத்திருப்போமோ, அதே போன்றுதான் கர்த்தரும் தமது சித்தத்தின்படி ஊழியம் செய்கிறவர்களுக்கு தமது கிருபையை விளங்க பண்ணுகிறார். நீடிய பொறுமை என்பது வார்த்தைகளினால் சொல்வது மாத்திரமல்ல, வாழ்ந்து காட்டுவதிலேயே தேவனுக்கு பெருமை சேர்க்கிறவர்களாக இருப்போம். கர்த்தரின் வருகையும் சமீபமாக இருக்கின்றது. இதை புரிந்து கொண்டு காலத்தை பிரயோஜனப்படுத்தி கர்த்தருடைய பாதத்தில் காத்திருப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீர் வரும் வரை நீடிய பொறுமை உள்ளவர்களாக இருக்கும்படியாக நீர் உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.